யாருமே அறியாத ஒரு ஊர் தாங்க நாங்கள் வந்திருக்கிறோம். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற வைகுண்டம்ங்கிற ஊருக்கு வந்திருக்கோங்க. இங்க என்ன மறு விளக்கம் தரலான்னா, கருவூலத்தையே முழுமையா அறியக்கூடிய குருநாதர் இந்த கருவூலம் எப்படின்னா என்னன்றத முழு விளக்கத்தோடு கொடுத்துருக்கிறாங்க. உச்சநிலை கோபுரம், உயர்நிலை கோபுரம், ஆதிரை கோபுரம், அருவரை கோபுரம்னு சொல்லிட்டு அனைத்து கோபுர நிலையிலையும் ஒரு சீடன் ஒரு சீடபத்தினிகள் எப்படி இருக்கணும், அவருடைய வரலாறுலாம் எப்படி படைக்கணுங்கிறத அருமையான விளக்கத்தோடு அழகான விளக்கத்தோடு மாபெரும் கோவிலா உருவாக்கி காமிச்சிருக்காங்க. சுமார் நூத்தி எட்டு திவசங்களை முதல் ஸ்தலமா இந்த இடத்த அறிவிச்சிருக்காங்க. ஏன் இதை முதல் ஸ்தலம்னு அறிவிக்கணுன்றதுக்கான காரணம் கூட இங்க வரைவோலையா அழகாவே சிற்பங்களாகவும் சிலைகளாகவும் வடிச்சே காமிச்சிருக்காங்க. இதுவரை சீடர்கள்னா ஒரு கோவில்ல ஒரு முந்நூறு பேர் இருநூறு பேர் வடிச்சிருக்கலாங்க. ஆனா இந்த கோவில்ல மட்டும் சுமார் மூவாயிரம் பேரை தன்னுடைய சீடர்களா உருவாக்கி உலகத்திற்கு முதல் மறையறைய விளக்கம் கொடுத்த ஒரே ஒரு கோவில்னா இந்த கோவிலை கூட சொல்லலாங்க. அப்படி வைகுண்டம்னா என்னன்றதுக்கு யாருமே விளக்கம் தராத பொழுது இந்த இடத்துல மட்டும் வைகுண்டம்னா என்னங்கிறதுக்கு ஒரு மறு விளக்கத்தையே தந்து பார்க்கலாங்க. சுடர்கொடி என்ற ஒரு பெண்ணுக்கும் சுடர்நாதருங்கிற ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணடிகாருக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்ததாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஆளவந்தான்ற பேரை சூட்டி உலகத்திற்கே அருமையான நவநீதனங்களை தரணும். உலகத்தை ஆண்டவர்கள்லாம் எப்படி ஆண்டார்கள், ஏன் இந்த வைகுண்டங்கிறதுக்கான முழு விளக்கத்தையும் தரும் பொழுதெல்லாம் தன்னுடைய நவநீதத்தை யாரெல்லாம் உணர்ந்து மறுபரிச்சயம் செய்யும் பொழுது உலகத்தின் ரட்சகர்கள் எதனை உலகத்திற்கு பரிச்சயம் செய்ய வந்தார்களோ அது முழுமையாய் பறைசாற்றப்படும் பொழுது உலகத்தின் நியதிகள் அனைத்தையுமே வெற்றி அடைய வச்சாங்களாங்க. வெற்றி அடைஞ்சதுல தனக்குள்ள ஏற்படுற மாற்றங்களின் உணவு நிசிதங்கள் அனைத்தையுமே மிகவும் பேரானந்த நிலையில் இருக்கணும். அந்த பேரானந்தத்தின் உச்சம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்பட்டிருக்கணும். ஏற்பட்ட நிலைகளின் மறு தத்துவத்தை தான் இங்க ஒவ்வொரு கோவிலின் கோபுரத்திலையும் வடிச்சிருக்கணும்னு சொன்னாங்களாங்க. அதே நிலையில தன்னுடைய ஆட்பறிக்கும் கொள்கையில சீடர்கள் என்றால் எப்படி இருக்கணும், அவர்களுடைய வரைவோலைகள் எப்படி இருக்கணும், நாதமுனீஸ்வரருடைய சீடர்களுக்கு மறு ஓமை தொழில் எதுனா சொல்லித்தரணும்னா கூட மறு ஓமையோடு இந்த உபதேசங்கள் எல்லாம் எப்படி கொடுக்கப்படணுங்கிறதையும் மூன்று தலைமுறையா கட்டி காப்பாத்திட்டு வந்தாங்களாங்க. ஒரு தலைமுறைக்கு சரியான விளக்கங்களை கொடுத்த குருநாதர் இரண்டாவது தலைமுறை வரும்பொழுது அதனுடைய மறைவோலைகள் அனைத்தையும் மறைமுகமாக கொடுக்க ஆரம்பிச்சாராங்க. மூன்றாவது தலைமுறை வந்துதாங்க. அப்பதான் அவங்களுக்கு சொர்க்கவாசல்னா என்ன, வைகுண்டம்னா என்ன, நாதமுனீஸ்வரருடைய மூலத்தின் வெளிப்படும் தன்மைனா என்னங்கிறத மறுபடியும் மறுபடியும் தெளிவு கொடுக்க ஆரம்பிச்சாங்களாங்க. தெளிவுனா எப்படி இருக்கணும்னா தனக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம், தனக்குள்ள ஏற்படுகின்ற ஆனந்தம், அதனுடைய உச்ச நிலையை உணர்ந்து அவர்களுக்குள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு சுபநிஷதங்களையும் அவர்களே கணித்து கணிப்பின் அடிப்படை தத்துவத்துல மட்டும்தான் குருவிட விளக்கம் கேட்கணும், மற்றபடி இவை அனைத்துமே மறைமுகமா இருக்கட்டும்னு சொல்லி மூன்று மாவிளக்கங்களை முடிச்சுட்டாராங்க. சுத்தமாக இந்த இடத்த சொல்லணும்னா நவநீதத்தை மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. புத்த மார்க்கத்தை கூட இதுல குறிப்பிட்டிருக்காங்க. புத்த குருமார்கள்லாம் எதனை குறிப்பிடணும்னு நினைச்சாங்களோ அதை இங்க நான்கு சமண நிலைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. முதல் சமண தத்துவத்துல இவர்களுடைய வரலாறு பெண்ணடியார்களுக்கு மேல்மை தத்துவத்தை கொடுத்திருக்காங்க. இரண்டாவது சமணத்துவங்கிறதுக்கு அனைவருமே முழு நிமல திருத்தத்திலிருந்து மூன்று நிலைகளை அடையணுங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
மூன்றாவது மண் தத்துவம் விண் தத்துவம் இரண்டையுமே ஒரே நேரத்துல யாரெல்லாம் அடையிறாங்களோ அவங்கள மூன்றாவது நிலைப்பாட்டுக்கு குறிப்பிட்டிருக்காங்களாங்க. கடைசி வரைபாட்டு முறையிலிருந்து இவர்கள் யாராச்சும் வென்றவர்கள் எப்படி இருக்கணும்னா வடக்குக்கும் தெற்குக்கும் மூன்று மூலவர்களை உருவாக்கினா மட்டும்தாங்க இந்த வைகுண்டன்ற முழு நிலையை அடைபடைத்து அடைமொழியா இருந்து கூட கூப்பிடலாமாங்க. அது என்ன வடக்கு தெற்கு? வடக்குன்னா என்ன தெற்குன்னா என்னங்க? யாராச்சும் நான்முகத்தை வச்சிருக்கணுங்க. யாராச்சும் ஒருத்தர் மூன்று உபதேசத்தை ஒரு சீடன் இல்லைங்க ஒன்பது சீடருக்கு கொடுத்துருக்கணுங்க. இப்படி மூன்று திசைகளுக்கு மாற்றி அமைச்சிருந்தாங்கன்னா தான் இந்த வைகுண்டன்ற நிலையை கொடுத்து அவர்களையும் வைகுண்ட பதின்ற பேருக்கு படையோலையா கூப்பிட்டு அழைப்பாங்களாங்க. அப்படி முழு நிலையை அடைஞ்சிட்டா மட்டும் போதாதுங்க, சுமார் முப்பதிலிருந்து தொண்ணூறுல இருந்து அறுநூறு சீடர்களை இதே பதவிக்கு உயர்த்தும் போது மட்டும்தான் இந்த கோபுரத்துல பத்து நுழைவாயில்கள் இருக்கு பாருங்க, அதே போல பத்து கோபுர வாசல்களை திறக்கலான்றதையும் வெற்றி நடை கொண்டாடும் பொழுது கூட தனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் மறு ஓமையோடு எடுத்து சொல்லலாமாங்க. இங்க தென்காசிக்கும் தென்னுமலை நாயகி திருநெல்லை அப்பருக்கும் இரண்டு வித்தியாசங்களை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அருகாமையிலேயே இந்த இடத்தையும் முழு வைகுண்ட பதீஸ்வரர் என்ற பட்டத்தையும் சூட்டியிருக்காங்களாங்க. யாருக்காச்சும் சீடன் சீடபத்தினிகள் எப்படி அவர்களுடைய முழு பதவி நிலையை அடையணும், குருஷேத்திரத்தின் வரலாறு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய குரு உபதேசம் மறுபடியும் ஒற்றர் படைக்கிலிருந்து மூவர்ண படைக்கு மாறணும்னு நினைச்சாலும் இங்க எல்லோருக்குமே இந்த மூன்று உபதேசங்களை வெற்றி நடையாக்கி காட்டலாமாங்க. சொர்க்கநாயகி சொர்க்கநாயகன் என்ற வரலாற்றுல எல்லாரும் சொர்க்கம்னா எதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மண்ணுலக பூமியிலிருந்து உங்க உடலை தரித்துட்டு மறு உலகிற்கு பயணிக்கும் பொழுது நீங்க உங்களுடைய மறுவாசலை திறக்கணும்னா எப்படி உங்களுக்கெல்லாம் வெற்றி வாகை சூடணும்னு நினைக்கிறீங்க? அது இல்லைங்க. இப்பிறவியிலேயே மூன்று நிலைகளை நீங்க அடைஞ்ச பிறகு நான்காவது நிலையை நீங்க தொடும் பொழுது சொர்க்கத்தின் உச்ச நிலை யாராவது ஒருத்தன் அனுபவிக்கணும்னா இங்க தாங்க அனுபவிக்க முடியும். இதனுடைய தத்துவத்தின் வேறுபாடை இன்னும் கூட நாங்க மறைமுகமா தான் சொல்லணும்னு நினைச்சோம், ஓரளவுக்கு வெளிப்படையாவே குறிப்பிட்டிருக்குங்க. ஒரு குரு சீடன் உறவுல இருந்து முக்கிய பத்தனங்கள் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய மறு ஓமைய முழுமையா நிலை கொண்டிருக்க வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா மட்டும்தான் இவை அனைத்திற்குமே மறு புலனாய்வை கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாங்களாங்க. எல்லாருமே தனக்குள்ள இருக்கிற அகத்தாய்வு எதுங்கிறத கண்டுபிடிக்கணும்னா தன்னுடைய புலனாய்வு துறையில மூன்று உபதேசம் வாங்கியிருக்கணுங்க. குரு வளர் பிள்ளையா இருக்கணுங்க. குரு சேவையை முழுமையா செஞ்சிருக்கணுங்க. சமர்ப்பணம்னா என்னங்கிறதுக்கு மறு ஓமை மாறாது இருக்கணுங்க. கடமைங்கிறதுனா குருவுக்கு சேவை செய்வது மட்டும்தான். கருவூராருக்கு எதை முக்கியத்துவம்னு தரணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த வெற்றி கோடாரிய முழுமையா தரணுங்கிறதையும் இந்த இடத்துல இருந்து குறிப்பிடலாமாங்க. கனவு இல்லம் அப்படின்னு ஒருத்தர் கட்டணும்னு நினைச்சாங்கன்னா யாராச்சும் தன்னுடைய சுத்திகரிப்பிலிருந்து மூன்று உபதேசங்களை கொடுக்கிற ஒரே ஒரு நாயகபுரமா இந்த வைகுண்டபுரத்தை முழுமையா உரு கொடுத்து காட்டலாமாங்க. இப்பவும் என் குருநாதருக்காக இரண்டு ஸ்தலங்களை உருவாக்கலாங்க. ஆனா இதுவே பதினோராவது ஸ்தலமா கூட காட்டணும்னா கூட அதுவும் குரு தன் சீடர்களை உருவாக்கினா மட்டும்தான் காட்ட முடியும். இப்படி உருவாக்குனவர் தான் என் குருநாதராகிய குரு தவசுதநாதர்னு நாங்க வெளிப்படையாவே சொல்லிக்கிறோங்க. இதுவரை மண்ணுலக ஆண்டவங்க எவ்வளவு பேரு குரு சீடன்றதுல வெளிப்படையான விஷயத்த எங்கேயுமே குறிப்பிட்டது இல்லைங்க. தன்னுடைய குருவை முழுமையா காட்டும் பட்சத்துல ஐந்து நிலைகளை ஒரே சூடத்துல ஏத்தி யாருக்கெல்லாம் ஐந்து கோபுர வாசல திறக்கிறாரோ அவருடைய சீடர்களாக இருந்து மறு உபதேசம் பெறும் வரை அவருடைய குரு யாரு சீடர் யாருங்கிறத இந்த இடத்துல முழுமையா வந்து திருநிலை சயனம் அடையும் போது மட்டும்தான் குருவையும் சரி சீடர்களையும் சரி உச்ச நிலையிலிருந்து காட்டக்கூடிய மறுபத்திரர்களா காட்ட முடியுமாங்க. தன்வந்திரியார் குலத்திற்காக இந்த இடம் மட்டும் சிறப்புமிக்க ஸ்தலம் இல்லைங்க. எங்களுடைய குரு உபதேசமும் இந்த இடத்துல இருந்து தான் அனைவருக்கும் முழு பயணங்களை அடையணுங்கிறதுக்கான வெற்றியையும் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு நாங்க பயணிச்சிருக்கோங்க. இதுவே கடைசி உபதேசமா இருந்தா அடுத்து வருகின்ற சீடர்கள்ல இதே நிலைய ஒன்பது மாதங்கள் இல்ல பதினோரு வருடங்களுக்குள்ள யாரெல்லாம் அடையிறாங்களோ அவர்களுக்கு தன்னுடைய முழு நிலையும் கொடுத்து குருவானவர் தன் சீடனுக்கும் தன் நிலையும் ஒரு படி உயர்த்தி காட்டுறதுக்கான உபதேசம் தான் இந்த வைகுண்ட பதவின்னு சொல்லலாங்க. இறுதியான ஒரு காட்சி பொருளை மட்டும் சொல்லி முடிக்கிறேங்க. தென்னிந்திரியார்கள்ல யாரெல்லாம் உலகத்தையே ஆள வேண்டும், தன் உலகத்தையும் ஆள வேண்டும், உலகத்தின் உச்ச நிலையை யார் ஒருவருக்கு ஒப்பிக்க வேண்டுமோ அவர்களின் கற்பனை சித்திரங்கள் அல்ல, உரு கொடுத்த பொருளே எங்களுக்குள் இருந்து எங்களை உரு கொடுக்க எங்கள் குருநாதரை சாட்சி என்றால் என்றும் அவருக்கே முழு சமர்ப்பணமா இருந்து முழு வெற்கடலையை நாங்க உடைக்கும் பட்சத்துல எங்களுடைய ஆதி புலன் என்றும் குருவுக்கே சமர்ப்பணமாகட்டங்க. ஆதி நூற்றாண்டுக்கு பிறகு மீண்டும் இதே போல ஒரு ஸ்தலம் தெற்குலையும் சரி வடக்குலையும் சரிங்க உரு கொடுக்கப்படணும்னா மூன்று இல்ல ஆறு காலங்களை கணித்தவங்களால தான் முடியும். இப்பிறவியில் இதுவே எங்களுடைய கடைசி பிறவி. எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பிறவியில் நாங்கள் முழுமைத்துவத்தை இவ்விடத்திலிருந்து முழுமையாய் கணித்தோம். வெற்றி கொடுத்த என் குருநாதருக்கு என்றும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி. எல்லாம் வல்ல குருநாதருக்கு குருவடி சரணங்க.